Iyrkayin_Rasigan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுங்கை புலோ ஈரநில பகுதியை நம்ம பார்ட் 1ல் பார்த்துருப்போம். வாங்க தொடர்ந்து நம்ம பார்ட் 2ல் தொடர்ந்து பார்ப்போம். வரும் வழியில் நம்ம இது போன்ற ஷெல்டர் அமைத்திருப்பதை தொடர்ந்து பார்க்க முடியும். இவை எதுக்குன்னா நம்ம இயற்கையின் காட்சிகளை படம் பிடிப்பதற்காகவும் அந்த அழகை நம்ம அமர்ந்து அதை ரசிப்பதற்காகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த காட்டின் அழகை உயரத்திலிருந்து பார்த்து ரசிப்பதற்காக இது போன்ற வாட்ச் டவர் அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இதன் மேலே ஏறி நம்ம சுற்றி பார்த்தோம்னா இந்த காட்டோட மொத்த அழகையும் பார்த்து ரசிப்பதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது இந்த இடம். வாங்க மேலே ஏறி பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு உடும்பு ஒன்று நம்மளை கிராஸ் பண்ணி போகுது. அந்த உடும்பு என்ன பண்ணுதுன்னு வாங்க பார்ப்போம்.
இந்த உடும்பு பொதுவாக எறும்பு, கரையான், பூச்சிகள் போன்றவற்றை பிடிச்சி சாப்பிடும். இங்கே பாருங்கள், இந்த எறும்பை சாப்பிட்றத பார்க்கலாம். நம்ம பார்ட் 1ல் 2 இடத்துல பாம்பு பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இப்போ மரக்கிளையில் ஒரு நல்ல பாம்பு ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். பாருங்கள், அந்த மரக்கிளையில் ஒரு உடும்பு ஒன்று ஓய்வெடுக்கிறத பார்க்கலாம். இது போன்ற காட்சிகள் இங்கே நிறையா தென்படும். இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா அது வந்து முதலை. அது பாருங்கள், இங்கே முதலையும் நிறையா தென்படும்.
இங்கே பாருங்கள், இப்போ இங்கே மீன்கள் நிறையா துள்ளி குதிப்பதை பார்க்கலாம். பார்க்கவே அழகாக இருக்கும். பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இங்கே இப்போ பார்க்கக்கூடிய அந்த பெரிய பெரிய கட்டடம் எல்லாம் மலேசியாவை சேர்ந்த இடங்கள். இது வந்து சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இடையில் உள்ள இந்த கடல் பகுதி. நாம் வந்த நேரம் கடல் தண்ணீர் இறங்குற டயம். இதுவே நம்ம கடல் தண்ணி ஏறுற டயத்தில் வந்திருந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடமெல்லாம் நீர்நிலைகளாக இருக்கும். இது போன்ற இயற்கையின் அழகிய காணொளிகளை பார்க்க தொடர்ந்து நமது Iyrkayin_Rasigan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.